That's why I always stress on people not to forsake and forget that old-time habit of kneeling in prayer.
எப்பொழுதும் ஜெபிக்கும் பொழுது காலாகாலமாய் நாம் முழங்காலில் நின்று ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டோமே, அந்த கலையை நீங்கள் மறந்து விடாதிருங்கள்.
You will see far and wide in the Church of Jesus Christ, that particular posture of kneeling in prayer is becoming slowly extinct. Have you noticed it?
இயேசு கிறிஸ்துவினுடைய திருச்சபையிலே பரவலாக நீங்கள் கண்ணுற்று பார்க்கும் பொழுது முழங்காலில் நின்று ஜெபிக்கக்கூடியதான இந்த பழக்கம் மறக்கப்பட்டு கொண்டே வருகிறது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களா?
But I want to tell you, beloved, under all circumstances, kneeling is transcultural. You should not think tra- kneeling is a particular cultural posture. No, I think kneeling is not Eastern culture or Western culture. It is biblical culture.
முழங்காலில் நின்று ஜெபிப்பதென்பது ஒரு பொது கலாச்சாரம். கிழக்கத்திய கலாச்சாரமும் அல்ல, மேற்கத்திய கலாச்சாரம் அல்ல, ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்திற்குரிய கலாச்சாரமும் அல்ல. இது எல்லாருக்கும் உரிய பொதுவான கலாச்சாரம்.
It is a biblical culture.
இது வேத கலாச்சாரம்.
You know, even when the decree was signed by the king that you should not call on somebody else other than the king, the Bible says, as was his custom, Daniel knelt down three times a day and prayed.
அரசனை தவிர வேறு ஒருவரையும் ஆராதிக்க கூடாது என்கின்றதான பத்திரத்திற்கு கையெழுத்து முத்திரை வைக்கப்பட்டது என்று அவன் அறிந்த பொழுதிலும் தானியேல் தான் முன்பு செய்து வந்த வழக்கத்தின்படியே முழங்காலில் நின்று ஜெபித்தான் என்று வாசிக்கிறோம்.
Yes. And as you come to Apostle Paul in the New Testament,
புதிய ஏற்பாட்டிலே பவுலடியாருடைய வாழ்க்கைக்கு நாம் வரும் பொழுது
how many times he says, I bend my knees before God and the Father of our Lord Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தகப்பனாகிய பிதாவிற்கு முன்னதாக என்னுடைய முழங்காலை நான் முடக்குகிறேன் என்று எத்தனை முறை அவர் சொல்லுகிறார் என்று கவனித்து பாருங்கள்.
Beloved, when I say like this, you should not think that, that you should not shout at all in prayer.
இப்படி சொல்வதனாலே ஜெபத்திலே சத்தமே போடக்கூடாது என்று நான் சொல்லவில்லை.
But I think that you need to understand the biblical truth. There is a time to shout and there is also a time to be silent.
வேதத்திலே நாம் பார்க்கின்ற வண்ணமாக ஆர்ப்பரிக்க ஒரு காலம் உண்டு, அமைதியாயிருக்க ஒரு காலம் உண்டு.
Ah. The Bible says, shout praises unto God.
ஆண்டவருக்கு ஆனந்த சத்தத்தோடே நீங்கள் ஆராதனை செய்யுங்கள் என்று வேதம் சொல்கிறது.
The same Bible, in the same text, it says, be still before God and know that He is Lord.
அதே வேதம் அதே வசன பகுதியிலே சொல்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்.
So when you put all these truths together, the truth that emerges is, don't be artificial or unseemly in prayer.
இந்த சத்தியங்களை எல்லாம் ஒட்டு மொத்தமாக நாம் இணைத்து பிணைத்து பார்க்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்வது என்ன? நம்முடைய ஜெபத்திலே நாம் இயல்பற்றவர்களாய் காணப்பட வேண்டாம். அதை போல பார்க்க சகிக்காத விடத்திலே நடந்து கொள்ள வேண்டாம்.